அத்தியாயம் 30. அது ஸ்பீடா வரலை. நான் தான் பயந்து ஃபாஸ்டா ஓடினேன். நடந்ததை விவரித்துக் கொண்டிருந்த சத்யா, தென்றல்வாணன் முறைப்பதை கவனித்துவிட்டு வாயை மூடிக்கொண்டாள். எத்தனை தடவை உன்கிட்ட சொல்லிட்டேன். எதுக்கு உனக்கு இதெல்லாம்? குரலை தாழ்த்திக் கொண்டு மனைவியை கண்டித்தான் தென்றல்வாணன். நெக்ஸ்ட் டைம் தனியா போக மாட்டேங்க. சத்யா அமைதியாக பதில் சொன்னாள். ஒவ்வொரு தடவையும் உனக்கு என்னவோ ஏதோன்னு பயப்பட வைக்கிற சத்யா. இந்த பிரைவேட் இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் உனக்கு வேண்டாம். இனிமேல் நான் போக மாட்டேன். சக்தியை போக சொல்றேன். சரியா? குரலை மென்மையாக்கி கேட்டாள் சத்யா. மறுத்து சொல்ல முடியாமல் பல்லைக் கடித்தான் தென்றல்வாணன். இவர்கள் இருவரின் பேச்சை கவனிக்காதது போல நின்றிருந்த சக்தி, அவள் அங்கே இருப்பதைக் காட்டிக் கொள்பவளாக, ஹக்கும் என தொண்டையை சரி செய்து கொண்டாள். தென்றல்வாணன் இன்ஸ்பெக்டர் தோரணைக்கு மாறினான். Thanks சக்தி. இது இந்த கேஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஆதாரம். இப்போ என்ன செய்யறதா பிளான் இன்ஸ்பெக்டர்? என தன் தோரணையில் வினவினாள் சக்தி. இந்த ட்ரோனோட டிசைன் செக் செய்யணும் என்றான் தென்றல்வாணன் சுருக்கமாக. சக்தி மீதி தகவலையும் கொடு என்பது போல தென்றல்வாணனை பார்த்திருந்தாள். விநாயக் ஒரு ஷூட்டிங் ட்ரோனுக்கான பேட்டன்ட் வச்சிருக்கான். வாவ் என்ற சக்திக்கு இன்ஸ்பெக்டர் போகும் திசை புரிந்தது. போலீசிற்கு தேவையான அனைத்து விபரங்களையும் கொடுத்துவிட்டு அங்கிருந்து விலகி வந்த பிறகு சக்தியிடம் விசாரித்தாள் சத்யா. அவர் ட்ரோன் டிசைன் செக் செய்யணும்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம் சக்தி? இந்த ட்ரோன் விநாயக் டிசைன் செய்த ட்ரோன் டிசைனோட ஒத்துப் போகுதான்னு எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு செக் செய்து பார்க்க போறாங்களாம். ஒத்துப்போனா? அப்போ விநாயக் தான் இந்த ட்ரோனை டிசைன் செய்தாருன்னு கன்ஃபர்ம் ஆயிடும். அவரோட சொந்த டிசைன் ஆச்சே. ஒரு நிமிஷம் இரு சக்தி என்ற சத்யா வேலையில் ஈடுபட்டிருந்த சப் இன்ஸ்பெக்டர் அபினவிடம் ரகசியமாக எதுவோ சொல்லிவிட்டு வந்தாள். அவள் அபினவிடம் அப்டேட் கொடுக்க சொல்கிறாள் என்பது புரிந்ததால் சக்தி கேள்வி எதுவும் கேட்கவில்லை. எதிர்பார்த்தது போன்றே 3 மணி நேரம் கழித்து அபினவ் சத்யாவின் மொபைலில் தொடர்பு கொண்டான். அழைப்பை ஏற்று ஸ்பீக்கரை உயிர்ப்பித்தாள் சத்யா. சத்யாக்கா, உங்களுக்காக சொல்றேன். அது விநாயக்கோட டிசைன் தான். எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்த ஃபார்மாலிட்டீஸ்க்கு எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. ஸ்பீக்கரில் அபினவ் சொன்ன தகவல் கேட்டு சக்தி யோசனையில் ஆழ்ந்தாள். பின், நான் விநாயக் கிட்ட பேச போறேன் சத்யா என்றாள். நீ மட்டும் போறியா? நானும் வரேன் சக்தி. எதுக்கு? தேன் வந்து என்னை அடிக்கவா? உன் கிட்ட மொபைல், விசில், வாக்கி டாக்கின்னு எல்லாம் இருந்துச்சு. ஆனாலும் அந்த குட்டி மிஷினை பார்த்து பயந்து போயிட்ட. ஹேய், நான் என்ன உன்னை மாதிரி போலீஸ் ட்ரெய்னிங்கா எடுத்திருக்கேன்? இதெல்லாம் விளையாட்டுல சகஜம். இப்படி தாம்பா நான் கத்துக்க முடியும். நெக்ஸ்ட் டைம் பாரு, நான் அடிக்குற விசில் சத்தத்துல உன் காது ஜவ்வு கரைஞ்சு போயிடும். வாய் பேச்சுக்கு ஒரு குறைச்சலும் கிடையாது. வா, நமக்கு டைம் இல்லை. தென்றல்வாணன் வாரண்ட் ரெடி செய்றதுக்கு முன்னாடி நாம விநாயக்கை கண்டுபிடிச்சு பேசுவோம். சக்தியும் சத்யாவும் ஜீப்பில் கிளம்பினார்கள்.
வினாயக் இங்கே ரூம்ல இல்லை சத்யா. சக்தி சத்யாவிற்கு அப்டேட் கொடுத்து கொண்டே விநாயக்கை மொபைலில் தொடர்பு கொள்ள முயன்றாள். எங்கே போயிட்டார்? என்றாள் சத்யா சந்தேகத்துடன். சக்தி அமைதியாக இரு என்று சத்யாவிற்கு சைகை செய்துவிட்டு மொபைலில் ஸ்பீக்கரை ஆன் செய்து பேசினாள். ஹலோ. விநாயக்கின் குரல் போனில் கேட்டது. விநாயக் உங்களை தேடி ஹோட்டலுக்கு வந்தோம். நீங்க எங்கே இருக்கீங்க? நான் மார்க்கெட் ஸ்ட்ரீட்ல இருக்கேன் மேடம். விநாயக் பதில் சொல்லிக் கொண்டிருக்கும் போது, அப்படியே ஒப்பிக்காதே விநாயக் என்ற பெண் குரல் கேட்டது. உடனேயே மொபைலில் அழைப்பும் துண்டிக்கப்பட்டது. மார்க்கெட் ஸ்ட்ரீட்ல என்ன செய்றார் விநாயக்? சத்யா கேள்வி கேட்டு கொண்டிருக்கும் போதே சக்தி ஜீப்பில் ஏறி அமர்ந்தாள். பேச டைம் இல்லை சீக்கிரம் ஏறு சத்யா. பிரியம்வதா பைத்தியக்காரத்தனமா எதையாவது செய்றதுக்கு முன்னாடி விநாயக்கை நாம சந்திக்கணும் என்றாள் சக்தி. சத்யாவிற்கு தலையும் புரியவில்லை காலும் புரியவில்லை. பிரியம்வதா என்ன செய்யப்போறா? எனக்கு ஒன்னும் புரியலையே சக்தி. பச் முதல்ல ஏறு அப்புறம் பேசலாம். சத்யா ஏறி அமர்ந்த பிறகு சக்தி ஜீப்பை வேகமாக கிளப்பி ஒட்டினாளே தவிர வாயை திறக்கவில்லை. சக்தி, பிரியம்வதா பத்தி ஏதோ சொன்ன? என்னன்னு முழுசா சொல்லு, எனக்கு தலையே வெடிச்சிடும். விநாயக் மொபைல்ல பேசினப்போ ஒரு பொண்ணு குரல் கேட்டுச்சா? ஆமா, அது பிரியம்வதாவா? சரி, அதுக்காக? அந்த குரல் என்ன சொல்லிச்சு? அப்படியே ஒப்பிக்காதே னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. சோ சோ போ சத்யா. கொஞ்சம் நேரம் அமைதியா இரு. நாம விநாயக்கை மீட் செய்த பிறகு பேசலாம். ஹேய் நான் உன் பாஸ், உனக்கு ஞாபகம் இருக்கா? மொக்கை பாஸ்னு சரியா சொல்லு. வாயில வடை சுடாம என்ன விஷயம்னு தெளிவா சொல்லு சக்தி. இப்படி நீ தெளிவா கேட்கும் போது எப்படி நான் சொல்லாம இருக்க முடியும் பாஸ். ஆனா நாம மார்க்கெட் ஸ்ட்ரீட் வந்துட்டோம். விநாயக், பிரியம்வதா கண்ணுல தெரியறாங்களா பாரு. அவங்களை நாம மிஸ் செய்யாம இருக்கிறது முக்கியம். சத்யா விவாதம் செய்யாமல் விநாயக், பிரியம்வதா தெரிகிறார்களா என்று பார்வையால் துழாவினாள். சக்தி, அதோ அதோ அந்த வெள்ளை கார் பக்கத்துல இருக்கிறது விநாயக்தானே? சத்யா காட்டிய இடத்தில் விநாயக் தெரிந்தான். காரில் ஏற முயன்று கொண்டிருந்தவனிடம் பிரியம்வதா பேசிக் கொண்டிருந்தாள். சக்தி வேகமாக ஜீப்பை அந்த காரின் முன்னே சென்று நிறுத்தினாள்.